தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டையில் பண்ணவயல் சாலை ஓரத்தில் சுமார் நாற்பது ஆண்டுகளுக்கும் மேலாக குப்பைகள் கொட்டப்பட்டு அந்த இடம் முழுவதுமே குப்பை கிடங்காக காட்சி அளித்து வந்தது. ஆனால் ஒரு காலத்தில் பிக்காச்சியப்பா என்ற ஏரி ஒன்று இருந்துள்ளது. ஆறு ஏக்கர் பரப்பளவில் அமைந்திருந்த இந்த ஏரியின் மூலமாக பாசன வசதி, குடிநீர் வசதி, நிலத்தடி நீர் ஆதாரம் போன்ற பல்வேறு தேவைகள் பூர்த்தி செய்யப்பட்டு வந்துள்ளன. ஆனால் இந்த ஏரியில் குப்பைகள் கொட்டப்பட்டு வந்த நிலையில் நாளடைவில் ஏரியே காணாமல் போய் வெறும் குப்பை மலையாகவே மாறிப்போனது இந்த பிக்காச்சியப்பா ஏரி. இந்த இடத்தில் ஏரி இருந்ததை அறிந்த அப்பகுதியை சேர்ந்த இளைஞர்கள் குப்பைகளை அகற்றி தூர்வாரி ஏரியை மீட்டெடுக்க வேண்டும் என்று முடிவெடுத்தனர். ஆனால் எண்ணி பார்க்க முடியாத அளவிற்கு குப்பைகள் தேங்கி மலை போல காட்சி அளித்தது. இருந்தாலும் விடாமுயற்சியால் அப்பகுதியை சேர்ந்த பதினைந்திற்கும் மேற்பட்ட இளைஞர்கள் ராஜபிரபு தலைமையில் ஒன்று திரண்டு திட்டமிட்டனர். பின்னர் இது தொடர்பாக பேராவூரணி அருகே உள்ள நாடியம் கிராமத்தை சேர்ந்த இளைஞர் நிமல் ராகவனை சந்தித்து அவரது உதவியையும் நாடினர். அவரும் இந்த இளைஞர்களின் பெருமுயற்சிக்கு ஆதரவளிக்கும் விதமாக பிக்காச்சியப்பா ஏரியை தூர்வாருவதற்கு ஒப்புக்கொண்டார். அதன்படி சுமார் ஆறு ஏக்கர் பரப்பளவு கொண்ட பிக்காச்சியப்பா ஏரியை கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் பத்தொன்பதாம் தேதி தூர்வாரும் பணிகளை தொடங்கினர். முதலில் ஏரியில் தேங்கி நின்ற நான்கு கோடி லிட்டர் கழிவு நீர் வெளியேற்றப்பட்டது. அதனைத் தொடர்ந்து ஒன்றரை லட்சம் டன் குப்பைகள் கொஞ்சம் கொஞ்சமாக அகற்றப்பட்டன. இப்படி நான்கரை மாதங்கள் இரவு பகலாக மழை வெயில் என எதையும் பொருட்படுத்தாமல் எடுத்த முயற்சியில் உறுதியாக நின்று இளைஞர்கள் தற்போது பிக்காச்சியப்பா ஏரியை மீட்டெடுத்துள்ளனர். சுமார் ஆறு ஏக்கர் பரப்பளவு கொண்ட பிக்காச்சியப்பா ஏரியில் தற்போது கரைகள், படிக்கட்டுகள் அமைக்கப்பட்டு காண்போரை வியக்க வைக்கிறது. நான்கரை மாதங்களுக்கு பின் பணிகள் நிறைவடைந்த நிலையில் இந்த ஏரியை மக்கள் பயன்பாட்டிற்கு அர்ப்பணிக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் தஞ்சை மாவட்ட ஆட்சியர் பிரியங்கா பங்கஜம் பங்கேற்று ஏரியை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு அர்ப்பணித்தார். இளைஞர்களின் இந்த செயலை அனைத்து தரப்பு மக்களும் வெகுவாக பாராட்டினர். அதே வேளையில் இளைஞர்கள் பொதுமக்களுக்கு ஒரு கோரிக்கை விடுத்துள்ளனர். எந்த காரணத்திற்காகவும் நீர்நிலைகளில் குப்பைகளை கொட்டாதீர்கள் என்பதுதான் அந்த அன்பான கோரிக்கை.
நாலு மாதத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இது வந்து பிக்காச்சியப்பா ஏரின்னு சொல்ல மாட்டாங்க, எல்லாம் குப்பைமேடு குப்பைமேடுன்னு தான் சொல்லிட்டு போவாங்க.
அந்த குப்பை மேடை மாற்றுறதுக்கு நாங்கள் நிமலன உதவியோட இன்னைக்கு வந்து நாலு மாதத்துக்கு அப்புறம் கடின உழைப்புக்கு அப்புறம் ஒரு லட்சத்தி ஐம்பதனாயிரம் டன் கழிவுகளை மடி மெடிக்கல் வேஸ்ட்டு, பிளாஸ்டிக் வேஸ்ட்டு எல்லாமே எடுத்து நாலு கோடி லிட்டர் கழிவு நீரை அகற்றி, ஆக்கிரமிப்புகளை அகற்றி இன்னைக்கு இந்த ஏரியை வந்து ஒரு அறுபது வருடத்திற்கு முன்பு இருந்ததை விட இப்போ ஒரு நல்ல ஒரு கட்டமைப்போட உருவாக்கியிருக்கோம். இதில் வந்து என்னென்னா ராப்பகலாம் நாங்கள் இதில் பட்ட கஷ்டங்கள் சொல்லில் அடங்காது. அந்த அளவுக்கு பல சிரமங்களையும் தூக்கங்களையும் குடும்பங்களோட இதையும் இழந்து இன்னைக்கு இந்த அளவுக்கு உருவாக்கி கொண்டு வந்திருக்கோம்.
அதனைத் தொடர்ந்து ஏரியை முழுவதும் சுற்றி பார்வையிட்ட மாவட்ட ஆட்சியர் ஏரியின் நடுவில் அமைக்கப்பட்டுள்ள குறுங்காட்டிற்கான இடத்தில் மரக்கன்றுகளை நட்டு வைத்தார். அதனைத் தொடர்ந்து ஏரியின் நடுவில் நின்று நீர்நிலைகளை பாதுகாப்போம் என்று மாவட்ட ஆட்சியர் தலைமையில் இளைஞர்கள் உறுதிமொழி ஏற்றனர்.
இந்த ஏரி வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேரோட உதவி, முகம் தெரிஞ்ச முகம் தெரியாத ஆட்கள் உதவி, இதெல்லாம் தாண்டி இங்கே ஒரு பத்து பசங்க வந்து இரவும் பகலுமா தூக்கத்தை விட்டுட்டு குடும்பத்தை விட்டுட்டு அவ்வளோ அவமானங்கள் அவ்வளோ பிரச்சனைகள் எல்லாத்தையும் போ தாண்டி இங்கே வந்து வெற்றிகரமாக மீட்டெடுத்திருக்காங்க. ஸோ அவங்க இல்லை அப்படின்னா இந்த ஒரு விஷயம் இல்லை. இதில் என்ன இன்னொரு விஷயம் எல்லாருக்கும் சொல்லணும் அப்படின்னா, தயவு செஞ்சு நீர்நிலைகள் வந்து குப்பை போடாதீங்க. ஏன்னா இது சாதாரண விஷயமா தெரியல, பார்க்கறதுக்கு ஒரு ஆறு ஏக்கர் ஏரின்னு உங்களுக்கு தெரியல. ஆனால் இதுக்கு பின்னாடி அவ்வளோ பேரோட உழைப்பு, அவ்வளோ பேரோட பட்ட கஷ்டம், அவமானம் எல்லாமே இருக்குது. ஸோ தயவு செஞ்சு குப்பை ஏரிகளில் போற்றவே போற்றாதீங்க.
குப்பை மலையாக மாறிப்போயிருந்த இடத்தை சுத்தம் செய்து தூர்வாரி ஏரியை மீட்டெடுத்த இளைஞர்களை மாவட்ட ஆட்சியர் பிரியங்கா பங்கஜம் வெகுவாக பாராட்டினார். அத்துடன் இந்த பிக்காச்சியப்பா ஏரியை பயன்படுத்திய மக்கள் தற்போது இந்த ஏரி மீட்டெடுக்கப்பட்டதால் மகிழ்ச்சியடைந்துள்ளனர்.
குளங்கள் நிறைஞ்ச பகுதி பட்டுக்கோட்டைன்னு சொல்லுவாங்க. இது பிக்காச்சியப்பா ஏரி. அதுக்கப்புறம் போனீங்கன்னா ஓடக்கரைன்னு சொல்லுவாங்க. ஓடக்கரைக்கு அந்த பக்கம் போனீங்கன்னா மன்னான் குளம்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் போனீங்கன்னா பூமலையார் குளம் இருக்கு. பூமலையார் குளம் தாண்டிங்கன்னா நாடியார் ஓடை இருக்கு. இப்படியே சொல்லிக்கிட்டே போகலாம். நீரோட நிறைஞ்ச பகுதி, மழை காலங்களில் வந்து வாட்டர் சோர்ஸுக்காக உள்ள பகுதி இது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி திருப்பி நான் வலியுறுத்துறேன். இந்த விஷயத்த வந்து இவ்வளோ சூப்பராக எடுத்து நல்லா செஞ்சிருக்காங்க.
நீர்நிலைகளை உருவாக்க வேண்டாம், இருக்கும் நீர்நிலைகளையாவது அழிக்காமல் பாதுகாக்க தனி மனிதர்கள் ஒவ்வொருவரும் உறுதிமொழி ஏற்போம். நீர்நிலைகளை பாதுகாப்போம். மாலை முரசு செய்திகளுக்காக பட்டுக்கோட்டை செய்தியாளருடன் ஷிபா ஜானட்.